தொழில் முனைவோருக்காக ஆரம்பித்த கோ ஆப்டிமிஸ்டிக் அப்படிங்கிற வெப்சைட்டில் மேடம் வந்து எங்களுக்கு எல்லாருடைய பொருளுமே போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
இங்கே வரும்போது நாலு அஞ்சு ப்ராடக்ட் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா
பதினாலு வெப்சைட்டில் போட்டிருக்குறோங்க மேம்.
ம்
நம்மளோடது வந்து இருபதுக்கு மேலே இருக்குது. நிறைய பேர் தொழில் முனைவோர் வந்து பேசினாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இப்போ நல்லா கொண்டு போயிட்டுருக்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இப்போது நம்ம கொஞ்ச நாளாக தொழில் முனைவர்களை பேட்டி எடுக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, பேசிக் லைசன்ஸ் கூட இல்லை. பேசிக் லைசன்ஸ் இல்லாதவங்களை வந்து நம்ம எடுக்க வேண்டான்றதுனால இவ்வளோ நாள் கேப் விட்டுருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பேசின Rajeswari அவங்க பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி முதற்கொண்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. ஜிஎஸ்டி, எஃப்எஸ்எஸ்ஐ, அப்புறம் எம்எஸ்எம்இ எல்லா லைசன்ஸும் எடுத்துகிட்டு அழகாக அவங்க பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்லாம் வந்து நம்மளுடைய வெப்சைட், அதாவது தொழில் முனைவோருடைய வெப்சைட் கோ ஆப்டிமிஸ்டிக்கில் வந்து நம்ம வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க கோ ஆப்டிமிஸ்டிக்கில் போயிட்டு அவங்க ப்ராடக்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதை பற்றி அவங்க பேச வந்திருக்காங்க. உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Rajeswari, பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கேன். ஸ்ருதி ஹெர்பலுக்கு முதல் முதல் வரும்போது எங்களுக்கு தொழிலை பற்றியோ இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற நாலேஜ் எல்லாம் எதுவுமே இல்லை. மேடம் தான் வந்து நம்மளுக்கு உதயம்லேருந்து எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டு எல்லாமே, ஜிஎஸ்டி எல்லாம் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி அதெல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து தொழில் முனைவோர் வந்து ஈஸியாக இது எல்லாமே எடுக்கலாம். இதுக்கு பெரிய செலவெல்லாம் ஆகாது. நீங்கள் வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கிறவங்க சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். மேடம் கிட்ட வந்து இதே மாதிரி நீங்கள் ஆலோசனை எல்லாமே கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே கரெக்டாக சொல்லுவாங்க. இங்கே வந்து மேடம் நம்மளுக்கு லேபிள் இருந்து லோகோ எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு வந்து முதல்ல பண்ணியிருந்தது வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. இவங்க நல்லா கிராண்டாகவே சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அந்த பிஸ்னஸ்லேயே அவங்க இருக்கிறனால அது எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களோட வழிநடத்தல்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். மேடம் வந்து தொழில் முனைவோருக்காக கோ ஆப்டிமிஸ்டிக் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதில் போய் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது sruthi herbal ஃபேஷியல் ஜெல் வந்து உங்களுக்கு வந்து அதை கிஃப்டாக கொடுத்துருவாங்க. ஸ்ருதி ஹெர்பலில் வந்து மேடம் ஹோ ஆப்டிமிஸ்டிக் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து அதில் வந்து மைத்ரி ஃபுட்டுன்னு சொல்லி நம்மளுடைய பதினாலு பொருட்களுமே அதில் போட்டிருக்கிறோம். எங்களை வந்து நாங்கள் தொழில் தொடர்ந்து செய்யணும் ஆர்வமாக அப்படிங்கிறதுக்காக எங்களுக்காக இந்த உதவி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பெண்கள் வந்து வீட்டில் நிறைய டைம் நம்ம வந்து ச சமையலெல்லாம் முடிச்சுட்டு நிறைய டைம் நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து நம்ம ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது நம்மளுக்கு வந்து வழிகாட்டல் யார் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாது.
மேடம் வந்து அதுக்கு எல்லாமே உதாரணமாக அவங்க இன்னும் நிறையா தொழில் முனைவோருக்கு நல்ல ஒரு வழிகாட்டலாக இருக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நான் இங்கே வரும்போது ஸ்ருதி ஹெர்பலுக்கு வந்து அறிமுகப்படுத்தும் போது ரொம்ப என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சிம்பிளாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து இவ நிறைய பேர் தொழில் முனைவோர் வந்து பேசினாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இப்போ நல்லா கொண்டு போயிட்டுருக்குறோம். ஓ ஆப்டிமிஸ்டிக் அப்படிங்கிற வெப்சைட்டில் நம்மளுடைய மசாலா எல்லாமே கிடைக்குதுங்க. சிக்கன் மசாலா இது, இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து கருகாப்பில் முருங்கைக்கீரை இட்லி பொடி, நம்மளுடைய ரசப்பொடி, மைத்ரை பிரியாணி மசாலா, மைத்ரை மஞ்சள் தூள், விரலி மஞ்சள் தூள், மைத்ரை பாதாம் பிசின், மைத்ரை சாம்பார் பொடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோம்மேடாக பண்ணுறோம். எந்த ஒரு கலரோ எந்த ஒரு இதுவுமே சேர்த்துறதில்ல. நாங்கள் தூய்மையாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நிறையா பேர் வந்து மசாலா பொடி நம்மளோட வந்து ஹோம்மேடாக இருக்கிறதுனால விரும்பி வாங்குறாங்க. பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே, ரசப்பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே ரசம் வைக்கிறதுக்கும் சிக்கன் மசாலாவும் ஈஸியாக நம்ம சமைக்கிறதுக்கும் எல்லாமே வெங்காயத்தை வணக்கி விட்டு அந்த பொடி மட்டும் நீங்கள் போட்டு அரைச்சி ஊற்றினா போதும், சிக்கன் குழம்பு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதே மாதிரி நம்மளோட பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த பொடி மட்டும் போட்டு பிரியாணி ரெடி பண்ணுற மாதிரி வரும். எல்லாமே பெண் வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து ஈஸியாக அவங்க எப்படி டைம் சேவ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி எல்லா மசாலாவுமே நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய போயிட்டுருக்குது, நிறைய ஆர்டர் வந்துட்டுருக்கு. நீங்களும் ஆர்டர் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். நம்மளுடைய மசாலாவை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்களும் பிடிச்சதுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ரிலேட்டிவ்க்கு எல்லாமே சொல்லுங்கள். எங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
மிக சிறப்பாக பேசுனீங்க Rajeswari. அவங்களுக்கு இன்னும் அந்த முதல் வீடியோல இருந்து அந்த தயக்கம் இன்னும் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு.
Thank you ma'am.
ஆனால் ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ரெண்டு பேரை வேலைக்கு போட்டுட்டேன்னு வேற சொன்னாங்க.
ஆமாம் ஆமாங்க மேம்.
அப்படியாம்மா? வேலைக்கு போட்டுட்டீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க.
வேலைக்கு போட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாமா உங்களுக்கு ஆர்டர் வருது?
ஆர்டர் வந்து நம்மளுக்கு சென்னையிலேருந்து வந்து கேரளாவில் கேரளாவுக்கு அனுப்புகிறோம்.
ம்
ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைய வந்து இந்த இட்லி பொடியெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்கிறதில்ல.
ம் ம்
குருமிளகெல்லாம் நம்ம ஒ ஒரிஜினலாக வாங்கி சேர்த்துறதுனால நல்லா இருக்குதுன்னு சொல்லி ஆமாம் திரும்ப திரும்ப ஆமாம் ஆமாங்க மேம்.
சொல்லிட்டு ஹாஸ்டல்ல இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இட்லி பொடி நல்லா சப்ளை பண்றீங்க. பரவாயில்ல. அவங்க அவங்க வந்து அதாவது ஒரு ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த ஹோட்டல் வந்து அவங்க ரன் பண்ண முடியல. காரணம் என்னன்னா ஏதோ
அது வாடகை அதிகங்க. அதுக்கப்புறம் நம்ம ரன் பண்ண முடியல.
ரன் பண்ண முடியல, அவங்களுக்கு வாடகை ஜாஸ்தி, அதில் வந்து சரியாக பண்ண முடியல. ஆனால் அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டவங்க எல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுடைய குழம்பு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, எங்களுக்கு வந்து உங்கள் மசாலா பொடி செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டதுனால இந்த மசாலா ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி தான் எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் எனக்கு ஒரு ஸ்டோரி சொன்னீங்க.
ஆமாங்க.
ஸோ அப்படி இவங்க ஆரம்பிச்சது தான். இங்கே வரும்போது நாலு அஞ்சு ப்ராடக்ட் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா
பதினாலு வெப்சைட்டில் போட்டிருக்குறோங்க மேம்.
ம் பதினாலு வெப்சைட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
நம்மளோடது வந்து இருபதுக்கு மேலே இருக்குங்க.
கோ ஆப்டிமிஸ்டிக்ன்ற வெப்சைட்டில் அவங்களோட ப்ராடக்ட் மைத்ரேயி ஃபுட்டுன்னு நம்ம வந்து போட்டிருக்கோம். ஒரு நாலஞ்சு தொழில் முனைவர்கள் வந்து இப்போ அதில் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரையாக தான் நம்ம உள்ளே ஆட் பண்ணிட்டு வர்றோம். இவங்களது வந்து அதில் இருக்குங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து இவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, sruthi herbal சார்பாக என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு ஃபேஷியல் ஜெல் வந்து நாங்கள் வந்து அதோட கொடுக்குறோம். இலவசம்னு சொல்ல முடியாது, ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்தாச்சு இல்லைங்களா. sruthi herbal ஒரு வளர்ந்த கம்பெனி. இதனுடைய நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சிறு தொழில் முனைவோர்களை வந்து ஊக்கப்படுத்தணுன்றது தான். ஊக்கப்படுத்தணும்னா சும்மா ஒரு ப்ராடக்ட் கொடுத்தா அவங்க வாங்குறத விட ஸ்ருதி ஹெர்பலுடைய ப்ராடக்ட் ஒன்று அவங்களுக்கு வருதுன்னும் போது நிறைய பேர் வாங்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுக்கலான்ற ஒரு பிளானில் வந்து வச்சுருக்கோம். sruthi herbal வெப்சைட் தனியாக இருக்குது, கோ ஆப்டிமிஸ்டிக் தனியாக தொழில் முனைவோர்களுக்காக இருக்குது. கோ ஆப்டிமிஸ்டிக்கில் போய் மைத்ரேயி ஃபுட்டை நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இவங்களோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்து உங்களுக்கு அவங்கள டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் தான் வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. வெப்சைட்லேயும் இருக்குது, நீங்கள் அவங்கள டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ரெண்டு இடத்துலையும் ஒரே ப்ரைஸ் தான், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எதுவுமே வராது. ரெண்டு இடத்துலையும் ஒரே ப்ரைஸ் தான். கரெக்டு தானம்மா?
ஆ ஆமாங்க, வெப்சைட்டில் போடுற ரேட் தாங்க மேம்.
இல்லை வெப்சைட்டில் போடுற ரேட்டு தான் அவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். எனிவே Rajeswari மிக சிறப்பாக பேசினாங்க. ஸோ அவங்க பொண்ணும் கூட வந்திருக்காங்க. அவங்க பொண்ணும் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் படிக்கிறாங்க அவங்க பொண்ணு. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா உங்கள் அம்மா கூட வந்ததுக்கு. Thank you, thank you so much.
Thank you ma'am, thank you.